அரசு உடனடியாக தயவு செய்து ஒரு குழு அமைச்சு இவங்க கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கு ஒரு நல்ல சுமூகமான முடிவு கொண்டு வரணும் எனக்கு கூட உங்க குடும்பமா உங்க எல்லா இணைந்து நாங்க துணை நிற்போம் இவங்க குடும்பமும் தமிழக வெட்டி கழகத்தை சார்ந்த சேலம் மாவட்டம் இருக்கிற அஞ்சு மாவட்டங்களும் ஆயிடுச்சு யாருமா பாப்பா கம்பெனி பாப்பாரா என்னோட ஆசை என்ன தெரியுங்களா டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆகுறது எல்லாம் இல்ல எங்க தொழிலாளியில ஒரு பையன் இந்த கம்பெனிக்கு முதலாளி ஆகும்